ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் எதிரான மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் டோனியோடைய ஆட்டம்ன்றது யாராலையுமே அவ்வளோ சீக்கிரமாக மறக்க முடியாது. ஏன்னாக்கா அவர் இந்த தொடர் ஆரம்பிக்கும் போது அவ்வளோ பெரிய நெருக்கடியை அவர் வந்து சந்திச்சுட்டு இருந்தார். இந்த நேரத்தில் தான் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு நாள் தொடர் நடைபெற்றது. இந்த முதல் இரண்டு போட்டிகளில் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துகிற மகேந்திர சிங் dhoni நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா விராட் கோலியோட விக்கெட்டுக்கு பிறகு வந்து கேதார் ஜாதவோட இணைஞ்சு ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்தியன் அணியை தொடர வெல்றதுக்கான காரணமாக அமைஞ்சார். எனவே இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது டோனியை பொறுத்த வரைக்கும் மேன் ஆஃப் the series வாங்கியிருந்தார். அது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி திருப்பியும் இப்போதான் வாங்குறாருன்னும் போது அது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பேசியிருந்தாருனாக்கா, உங்களுக்கு 4வது இடம் தான் ஃபிட்டாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. பட் நான் வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து எத்தனையோ வருடங்கள் ஆயிடுச்சு, இந்த நேரத்தில் நான் 6வது இடத்துல இறங்கணும் இல்லை நான் 4வது இடத்துல இறங்கணுன்றதெல்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா எந்த இடத்துல இறக்கி விட்டாலும் அந்த இடத்துல இறங்கி நான் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தணும் தான் நான் எப்பவுமே நினைக்கிறேன்ற மாதிரி அவர் ஒரு கூலான ஒரு ஆன்சரை வந்து சொல்லிட்டு போனார். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு ஆதங்கத்தை தெரிவிச்சதை நம்மளால பார்க்க முடியுது. என்னால் 6வதுல இறங்குங்கன்னு சொன்னாக்கா நான் இறங்கி தான் ஆகணும், நான் இறங்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுன்ற மாதிரி அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். இதுலேருந்து ஒரு விஷயம் நல்லா புரியுது, டோனிக்கும் முன்னாடி இறங்குறது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயமா அவரும் பார்க்குறாரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒரு ஃபிட்டான ஒரு இடம்ன்றது 4வது இடம்ன்றது ரோஹித் சர்மா வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது டோனியை பொறுத்த வரைக்கும் உலகக்கோப்பை சீரீஸ்ல 4ஆம் இடத்துல வந்து இறக்கி விட்டாங்கன்னா அது ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இந்தியன் அணிக்கு பார்க்கப்படும். அது கூடுதல் பலமாகவும் இந்தியன் அணிக்கு இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் டோனியோடைய நேற்றைய ஆட்டம் எப்படி இருந்துச்சுன்னும் இந்த தொடர் முழுவதும் dhoni வந்து எந்த மாதிரியான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துறான்னு நீங்க ஃபீல் பண்றீங்க, அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.